அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். Edu Info YouTube சேனலிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் விசேட தேவையுடைய பிள்ளைகள் யார் என்பது தொடர்பாகவும் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற கல்வி முறை தொடர்பாகவும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நானும் நீங்களும் கூட ஒரு வகையில் விசேட தேவையுடையவர்கள்தான். சில வேளை உங்களால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும். நான் உதாரணம் ஒன்றை உங்களுக்கு வழங்குகின்றேன். அதன் போது உங்களுக்கு இதனை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணத்திற்கு செல்லலாம். இந்த படத்தை பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். இங்கு உள்ள படிக்கட்டுகளுக்கு அருகே நடந்து செல்ல முடியாத ஒருவர் வீல் சேர்ல தான் அவரால் நகர்ந்து செல்ல முடியும் என்று ஒருவர் இருப்பாராக இருந்தால் அவருக்காக விசேடமாக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு, ஒரு ஸ்லப் தான் இந்த படத்தில் காணப்படுகின்றது. இவ்வாறு சாதாரணமாக நடந்து செல்ல முடியாதவர்களை நாங்கள் பொதுவாக விசேட தேவையுடையவர்கள் என்று கூறுவோம். அவ்வாறு விசேட தேவையுடையவர்கள் உயரமான இடங்களுக்கு இலகுவாக செல்லக்கூடிய வகையில் பொது இடங்களிலெல்லாம் இவ்வாறான ஒரு ஸ்லப் ஒன்று விசேடமாக அமைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். அதேவேளை நீங்கள் யோசித்து பாருங்கள், அருகிலுள்ள படிக்கட்டு எதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது? அந்த படிக்கட்டு நாங்கள் செல்வதற்கு, சாதாரணமான மனிதர்கள் செல்வதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒரு உயரத்திற்கு செல்வதாக இருந்தால் படிக்கட்டின் உதவியோ அல்லது லிஃப்டின் உதவியோ இல்லாமல் உங்களால் பறந்தோ அல்லது பாய்ந்தோ செல்ல முடியுமா? அவ்வாறான ஆற்றல் உங்களுக்கு உள்ளதா? நிச்சயமாக இல்லை. நீங்கள் விசேட தேவையுடையவர்கள் என்று வீல்சேரில் செல்பவர்களை சொல்வதாக இருந்தால் அவர்களுக்கு எப்படி உயரமான இடங்களுக்கு செல்வதற்கு ஒரு சாய்வான தளம் தேவைப்படுகின்றதோ அதே போல நமக்கும் ஒரு படிக்கட்டு அமைப்பு அவசியமாகின்றது. படிக்கட்டின் உதவியின்றி நாங்களும் உயரமான இடங்களுக்கு செல்ல முடியாதுள்ளது. எனவே நாம் எல்லோரும் விசேட தேவையுடையவர்கள்தான். ஆனால் எங்களது தேவை வேறுபட்டு காணப்படுகின்றது. அதனால் யார் விசேட தேவையுடையவர்கள், யார் விசேட தேவையற்றவர்கள் என்பதில் போதிய அளவு தெளிவில்லாமல் நாம் இருக்கின்றோம். பொதுவாக எல்லோரும் விசேட தேவையுடையவர்கள்தான். அவர்களது தேவைகள் வேறுபட்டு காணப்படுகின்றது என்பதை இந்த உதாரணத்தினூடாக நீங்கள் விளங்கியிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். எனவே விசேட தேவை என்றால் என்ன? விசேட தேவையுடைய மாணவர்கள் யார்? விசேட கல்வி என்றால் என்ன? விசேட தேவை கல்வி என்றால் என்ன? விசேட கல்வி தேவை என்றால் என்ன என்பது தொடர்பான தகவலைத்தான் இந்த வீடியோவில் வழங்குகின்றேன். இந்த சொற்பிரயோகங்கள் ஒவ்வொன்றும் ஒரே மாதிரி இருந்தாலும் இவை ஒவ்வொன்றும் வேறுபட்டவை, ஒவ்வொன்றிற்கும் இடையில் வித்தியாசம் உள்ளது. எனவே அவை தொடர்பான தெளிவினை இந்த வீடியோ மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என நம்புகின்றேன். வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்னர் இதுவரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தொடர்ந்து இது போன்ற கல்வி தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த வீடியோவை லைக் செய்துட்டு அருகிலுள்ள பெல் ஐக்கனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். முதலாவதாக நாங்கள் விசேட தேவை என்றால் என்ன என்று அறிந்து கொள்வது அவசியம். விசேட தேவை என்பது ஒருவரை சமூகத்தில் உள்ள ஏனையவர்களோடு ஒப்பிடும்போது அன்றாட வேலைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான விசேட தேவைகள் காணப்படுமாக இருந்தால் அதுதான் விசேட தேவை என்று சொல்லப்படும். அதாவது ஒரு நபர் சாதாரணமாக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை ஏனையவர்கள் போல் செய்யாமல், அவ்வாறு செய்ய முடியாத வகையில் விசேட தேவையொன்றை வேண்டி நிற்பாராக இருந்தால் அந்த தேவை விசேட தேவை என்று கூறப்படும். அடுத்ததாக ஸ்பெஷல் நீட் ஸ்டூடெண்ட்ஸ், விசேட தேவையுடைய மாணவர்கள் யார் என்று பார்த்தால் சாதாரண பிள்ளைகளிலிருந்து பல்வேறு காரணிகளால் வேறுபட்டு காணப்படும் பிள்ளைகள். அதாவது உடல் ரீதியாக அல்லது உள ரீதியாக, சமூக ரீதியாக அல்லது பொதுவான பாடசாலை செயற்பாடுகள் தொடர்பான விடயங்களில் தனித்துவமான தேவைகளை கொண்டுள்ள பிள்ளைகளே விசேட தேவையுள்ள பிள்ளைகள் என்று சொல்லப்படும். எனவே நான் ஏற்கனவே சொன்னது போல் நாம் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் விசேட தேவையுடையவர்கள் என்ற வகையில் ஒரு வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் ஏதோ ஒரு வகையில் விசேட தேவையுள்ள பிள்ளைகள்தான் என்பது உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும். இந்த விசேட தேவையுடைய மாணவர்கள் சாதாரணமாக எல்லா பாடசாலைகளிலும் எல்லா வகுப்பறைகளிலும் இருப்பார்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு முதல் நீங்கள் விசேட தேவையுடைய மாணவர்கள் என்றால் ஏதாவது குறைபாடுள்ள மாணவர்கள் என்றுதான் நீங்கள் நினைத்திருப்பீர்கள். ஆனால் குறைபாடுள்ள மாணவர்கள் மாத்திரம் விசேட தேவையுடைய மாணவர்கள் அல்ல என்பது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். விசேட தேவையுடைய மாணவர்கள் என்று கூறும்போது தங்களது தேவைகளை உரிய முறையில் நிறைவேற்ற சிரமப்படும் மாணவர்களும் விசேட தேவையுடைய மாணவர்கள்தான். அதி புத்திசாலித்தனமாக தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சிறந்த திறமையான மாணவர்களும் விசேட தேவையுடைய மாணவர்கள்தான். எனவே விசேட தேவையுடைய மாணவர்கள் என்பது எல்லா மாணவர்களுக்கும் பொருந்தும். ஒவ்வொரு மாணவரும் வெவ்வேறு தேவையுடையவர்களாக இருப்பதால் அவர்களுக்கு கற்பிக்கும் போது கற்பிக்கும் விடயம் ஒன்றாக இருந்தாலும் வெவ்வேறு வழிகளில் வேறுபட்ட முறைகளில் கற்பிக்க வேண்டியது அவசியம் என்பது உங்களுக்கு விளங்கியிருக்கும். ஒவ்வொருவரது தேவையும் வித்தியாசமாக இருக்கும். அதற்கேற்ற வகையில் ஒரு விடயத்தை கற்பிக்கும் போது அவர்களது தேவைக்கு ஏற்றாற்போல் அவர்களால் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் ஒவ்வொரு பிள்ளைக்கும் வெவ்வேறு முறைகளை பயன்படுத்தி நீங்கள் கற்பிக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் அந்த வகுப்பில் உள்ள அனைத்து பிள்ளைகளும் குறித்த தேர்ச்சியை அடைந்து கொள்ளும் வகையில் உங்களால் கற்பிக்க முடியுமாக இருக்கும். அடுத்ததாக விசேட தேவை கல்வி என்றால் என்ன என்று பார்க்கலாம். நாங்கள் ஏற்கனவே சொன்ன இந்த விசேட தேவையுடைய மாணவர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு வழங்கப்படும் கல்விதான் விசேட கல்வி என்று கூறப்படும். அதாவது சாதாரண பிள்ளைகளிலிருந்து உடலியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக அல்லது சமூக ரீதியாக பல்வேறு காரணிகளால் வேறுபட்டு காணப்படும் பிள்ளைகளுக்கு பாடசாலையில் வழங்கப்படும் கல்வி விசேட தேவை கல்வி என்று கூறப்படும். வேறு வகையில் கூறுவதாக இருந்தால் குறைபாடுள்ள மாற்றுச் சிரமங்களை எதிர்கொள்ளும் பிள்ளைகள் அல்லது மீத்திறன் கூடிய அதிதிறமையான மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி விசேட தேவை கல்வி எனலாம். இந்த விசேட தேவை கல்வி சாதாரணமாக எல்லா பாடசாலைகளிலும் எல்லா வகுப்பறைகளிலும் வழங்கப்படுவது அவசியமாகும். தற்பொழுது அது வழங்கப்பட்டும் வருகின்றது. அடுத்தது விசேட கல்வி. நாங்கள் முதலில் பார்த்தது விசேட தேவை கல்வி, இது விசேட கல்வி. விசேட தேவை கல்விக்கும் விசேட கல்விக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த விசேட கல்வி என்றால் என்னவென்றால், சாதாரண வகுப்பறைகளில் வைத்து கற்பிக்க முடியாத விசேட தேவையுடைய மாணவர்களை அவர்களுக்கென விசேடமாக அமைக்கப்பட்ட விசேட பாடசாலைகளில் அனுமதித்து அவர்களுக்கென விசேடமாக வடிவமைக்கப்பட்ட கற்பித்தல் முறைகள், சாதனங்கள் ஊடாக அவர்களுக்கு கல்வி வழங்குவதே விசேட கல்வியாகும். எனவே தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் முதலில் பார்த்த விசேட தேவை கல்வி என்பது சாதாரண வகுப்பறைகளில் சாதாரண மாணவர்களோடு விசேட தேவையுடைய மாணவர்களும் இருப்பார்கள். அந்த மாணவர்களுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் சாதாரண வகுப்பறையிலேயே கற்பிக்கும் கற்பித்தல் செயற்பாடுகள் விசேட தேவை கல்வி என்று கூறப்படும். இந்த விசேட கல்வி என்பது அதற்கு மாற்றமாக சாதாரண மாணவர்களோடு சேர்த்து கற்பிக்க முடியாத மிகவும் விசேடமுடைய மாணவர்களை ஏனைய மாணவர்களோடு சாதாரண வகுப்பறைகளில் இவர்களை வைத்து கற்பிக்க முடியாது. இவர்களது விசேட தேவை மிக அதிகமானதாக இருக்கும். இவ்வாறான மாணவர்களை தனியாக அவர்களுக்கென அமைக்கப்பட்ட விசேட பாடசாலைகளில் வைத்து கற்பிக்கும் கல்வியாகும். எனவே விசேட தேவை கல்வி என்பது சாதாரண வகுப்பில் உள்ள விசேட தேவையுடைய பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறது. விசேட கல்வி என்பது விசேடமான மாணவர்களை விசேட இடத்தில் வைத்து அவர்களுக்கு தனியான கல்வியை வழங்கும் போது அது விசேட கல்வி, special education என்று சொல்லப்படும். எனவே special need education, special education ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். அடுத்ததாக விசேட கல்வி தேவை. நாங்கள் ஏற்கனவே பார்த்தது விசேட தேவை கல்வி, இது கல்வி தேவை. நாங்கள் ஏற்கனவே பார்த்த விசேட கல்வியாக இருக்கட்டும், விசேட தேவை கல்வியாக இருக்கட்டும், அவை மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வியாகும். ஆனால் விசேட கல்வி தேவை என்பது அந்த கல்வியை மாணவர்களுக்கு வழங்கும் போது என்னென்ன தேவைப்படுகின்றதோ அவை அனைத்தும் விசேட கல்வி தேவை என்று சொல்லப்படும். உதாரணமாக நாங்கள் மாணவர்களுக்கு கல்வியை வழங்கும் போது அந்த விசேட மாணவர்களுக்கு ஏற்ற வகையில் உபகரணங்களை பயன்படுத்துவோம். அதாவது பார்வை குறைபாடு உள்ள ஒரு பிள்ளை இருக்குமாக இருந்தால் அந்த பிள்ளைக்கு மூக்கு கண்ணாடி வழங்குதல். அதே மாதிரி கேட்டல் குறைபாடு இருக்குமாக இருந்தால் அந்த பிள்ளைக்கு கேட்டல் கருவி வழங்குதல். கற்பிக்கும் போது மாணவர்களது திறமைக்கேற்ப படங்கள், வீடியோக்கள் போன்றவற்றை காட்டி வெவ்வேறு முறைகளில் கற்பிப்போம். அவையும் இந்த விசேட கல்வி தேவைதான். அதே போன்று வெவ்வேறு டீச்சிங் எய்ட்ஸ், அதாவது கற்பித்தல் துணை சாதனங்கள் பயன்படுத்துவோம். இவையும் விசேட கல்வி தேவைதான். ஆகவே விசேட கல்வி தேவை என்பது நாங்கள் கற்பிக்கிறதுக்கு தேவையான உபகரணங்கள், கற்பித்தல் முறைகள், கற்றல் துணை சாதனங்கள் இவை அனைத்தும் அந்த விசேட கல்வி தேவை, ஸ்பெஷல் எஜுகேஷன் நீட் என்று சொல்லப்படும். மாணவர்களுக்கு நாங்கள் அந்த கல்வியை வழங்கும் போது அவர்களது குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக என்னென்ன கருவிகள் பயன்படுத்துவோமோ அந்த கருவிகள், கற்பித்தல் முறைகள், செயற்பாடுகள், கற்பித்தல் நுட்பங்கள் அனைத்துமே இந்த special education needs, அதாவது விசேட கல்வி தேவை என்பதில் அடங்கும். எனவே விசேட கல்வி தேவை என்பது அதிதிறமையான அல்லது இயலாமை கொண்ட அல்லது வேறு காரணங்களினால் சம வயதுடைய ஏனைய மாணவர்களோடு ஒப்பிடும்போது விசேடமாக கவனிக்கப்பட வேண்டிய அளவில் காணப்படும் கற்றல் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக காணப்படும் அனைத்து தேவைகளும் விசேட கல்வி தேவை எனப்படும். எனவே உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும், விசேட தேவை கல்வி என்பது இந்த விசேட தேவையுடைய மாணவர்களை சாதாரண வகுப்பறைகளிலே வைத்து கற்பிக்கும் போது அந்த கல்வி விசேட தேவை கல்வி என்று கூறப்படும். இந்த விசேட தேவையுடைய மாணவர்களை தனியாக ஒரு வகுப்பறையை அவர்களுக்கென ஒதுக்கி அதில் அவர்களுக்கு தனியான கல்வியை வழங்குவோமாக இருந்தால் அது விசேட கல்வி என்று அழைக்கப்படும்.
விசேட கல்வி தேவை என்பது இந்த கல்வியை நாங்கள் வழங்கும் போது என்னென்ன தேவைகள் ஏற்படுதோ, அது பொருளுதவியாக இருக்கலாம் அல்லது சேவையாக இருக்கலாம், கற்பித்தல் முறைகளாக இருக்கலாம், கொள்கைகளாக இருக்கலாம், உபகரணங்களாக இருக்கலாம், தொழில்நுட்ப சாதனங்களாக இருக்கலாம், கற்பித்தல் நுட்பங்களாக இருக்கலாம். இவை அனைத்துமே விசேட கல்வி தேவை என்பதில் அடங்கும். எனவே உங்களது வகுப்பறைகளிலும் விசேட தேவையுடைய மாணவர்கள் இருப்பார்கள் என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். அந்த மாணவர்களுக்கும் நீங்கள் கல்வியை வழங்குவதற்கு ஏற்ற வகையில் உங்களது கற்பித்தல் முறைகளை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். இதற்காக நீங்கள் மாணவர்கள் என்னென்ன விசேட தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளுதல் வேண்டும். அதற்கேற்ற வகையில் மாணவர்களது விசேட தேவைகளை அறிந்து அந்த விசேட தேவைகளை நிறைவேற்றுவதன் ஊடாக பல்வேறு விசேட கல்வி தேவைகளை நீங்கள் பயன்படுத்தி அந்த மாணவர்களுக்கு விசேட கல்வியை வழங்குவதனூடாக சிறந்த கற்பித்தலை நீங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதற்காக மாணவர்களை எவ்வாறு அடையாளம் காணலாம், எந்த வகையில் விசேடத்துவம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக நீங்கள் மாணவர்களை அடையாளம் காண்பதற்கு மாணவர்களை எவ்வாறு அடையாளம் காணலாம் என்பது தொடர்பாக தனியான ஒரு வீடியோவை பதிவிடுகின்றேன். அதனை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற தகவல்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்வதற்காக எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி.